லைவ்ல இருக்கும் எல்லோரும் லைக் போடுங்க. கிரி, அம்மா நல்லா இருக்காங்களா? அம்மா கே சாப்பிட்டு வந்துட்டேன் கழனிக்கு. அப்படியா? பார்த்து பத்திரமா இருங்க. பூச்சி பட்டு ஏதாச்சும் வரப்போகுது தம்பி, சேஃபாக இருங்க. உங்கள் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாரு? என்னோடய ஹஸ்பண்ட் வந்து குழு சாராக ஒர்க் பண்ணுறாங்க. ஆமாக்கா, சரி சரிடா. குட்டி பாப்பாக்கு என்ன ஆச்சு கிரி? ஏன் லைவ் பக்கமே வரல? குழு சாராக ஒர்க் பண்ணுறாங்க அன்பு ப்ரோ. கிராமத்தில் ப்ரைவேட்டில் குழு தந்து உயிரை வாங்குறாங்கல்ல மகளிரவை. வீட்டில் பெண்கள் மேலே தான் லோன் தருவணும், தந்துவிட்டு கட்டலைன்னா மானகட்ட கேள்வி கேட்குறாங்களே, அதில் தான் வேலை பார்க்குறாங்க. குட்டி பாப்பா என்ன பண்ணுற பண்ணிட்டு பண்ணிட்டாங்க? எந்த குட்டி பாப்பா கேட்குறீங்க? ஆமாம் சரிங்க. ஓகே ஓகே அஜித் தம்பி, இளவரசி நாளைக்கு வரும். ஓகேம்மா, ஓகேக்கா, ஓகே அன்பு தம்பி. என்ன சாப்பிட்டீங்க அஜித் தம்பி? என்னாச்சு எல்லாரும் சைலண்டாக இருக்கீங்க? என்னக்கா என்கிட்ட பேச மாட்டேன்றீங்க? உங்ககிட்ட தானே அன்பு தம்பி பேசிகிட்டு இருக்கேன். ஃப்ரெண்ட் லொக்கேஷன் சும்மா போஸ்ட் பண்ண பிரியாணி. புரியல ஃப்ரெண்ட் எனக்கு. லொக்கேஷன் அனுப்புனா எனக்கு பிரியாணி பார்சல் அனுப்புகிறீங்களா? அப்படியா, அனுப்பிட்டா போச்சு. ஹாய் ஸ்வீட் ஹார்ட் அக்கா. ஹாய் நச்சு கார்த்திக், வாங்க தம்பி, எப்படி இருக்கீங்க? என்ன யாரையும் காணும். தீபக், என்ன ஒரே ஹார்ட்டாக அனுப்புகிறீங்க? ஃப்ரீயாக அனுப்புங்க பிரியாணி. ஃப்ரீயாக தான் அனுப்புவாங்க, அவங்க நம்மளோட ஃப்ரெண்டு இல்லையா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா கார்த்திக்? அன்பு ஃப்ரீயாக தான் அனுப்புகிறேன்னு சொன்னாங்க. நவீன்குமார் ஹாய், வணக்கம். எந்த நவீன்குமார் இது? தம்பியோ? சி கணேஷ் ஹாய். சித்திக்கு உடம்பு சரியில்லை அக்கா, ஊருக்கு போயிட்டு பார்த்துட்டு வரும்போது சாப்பிட்டு வந்தேங்க்கா. அப்படியா? என்ன பலத்த சாப்பாடா?
திரு திருவண்ணாமலை திருவண்ணாமலையா? திருவண்ணாமலை ப்ரோ தான் அஜித் குமார் இருக்காங்க. அஜித் யாருன்னு பாருங்க. நம்ம நவீன் திருவண்ணாமலையா? Friend good night. Okay friend, good night. என்ன இது சிட்டி நீங்கள்? எந்த சிட்டி நீங்கள்? சிட்டி இல்லை கணேஷ் ப்ரோ, கிராம் திருவாரூர் மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் வாழ்கிறேன். என்ன சாப்பாடு? பிரியாணி. ஹாய் வணக்கம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் எப்படி இருக்கீங்க? வாசு ப்ரோ வாங்க. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எனக்கு தெரியலக்கா. ம் okay okay Naveen bro. Okay Ajith தம்பி ஓகே. லைவ்ல அனைவரும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சைடில் ஒரு மூணு புள்ளி இருக்கும், டச் பண்ணால். I am from Madurai. அப்படியா? ஓகே ஓகே கணேஷ் ப்ரோ. நான் திருவாரூர் மட்டும். பாய் பாய். என்ன ஆச்சு அன்பு தம்பி? பாய் சொல்லியாச்சு. அன்பு தம்பி தூக்கம் வந்துட்டா? ஓகே ஓகே, போய் தூங்குங்க. Take care, bye. Hi hi Arul bro, வாங்க வாங்க வாங்க. என்னோட சேனலில் நீங்கள் ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்து கமெண்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி அருள் ப்ரோ. ம்க்கா ஓகே தம்பி, போய் தூங்குங்க. Good night. Thank you Arul bro, ரொம்ப நன்றி. இனிய இரவு வணக்கம். இனிய இரவு வணக்கம் ப்ரோ. அருள் ப்ரோ, நீங்கள் எப்போ மறுபடியும் லைவ் வாங்க? அப்படியா? நாளைக்கு காலையில் பத்தரை பத்தரை மணிக்கு டென் தேர்ட்டிக்கு லைவ் போடுவேன் தம்பி. டுடே தான் உங்களை பார்க்குறேன். நைஸ் டு ஸோ அப்படியா? Thank you Ganesh bro. என்னோடய சேனல் போய் பாருங்கள். என் சேனலை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா. ஏதாச்சும் ப்ராப்ளம்னா இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லியும் கமெண்ட் பண்ணுங்கள். நைஸ். நீ என்ன?